குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்ததுமே ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக நான் பணியாரத்துக்கு தாங்க மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம பணியாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. என் குழந்தைங்களாம் பணியாரம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் அடிக்கடி பணியாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுக்குவேன். அரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ புழுங்கரிசி, 100 உளுந்து, அவ்வளோதாங்க. தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். 3 மணி நேரம் ஊற வச்சதுக்கு பிறகு நம்ம அரைச்சிக்கலாங்க. அரிசி வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நான் வந்து உளுந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். உளுந்து மாவும் அரைச்சி அள்ளியாச்சுங்க. இப்போ மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து வச்சுட்டு நல்லா மூடி வச்சுக்கலாங்க. மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பணியாரம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் பாவு காய்ச்சிக்கலாங்க. விறகடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. வெல்லத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றணுங்க. ஏலக்காய் கொஞ்சமாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். தண்ணி வந்து கொஞ்சமாக தாங்க ஊற்றணும், இல்லாட்டி மாவு தண்ணி ஆயிரும். பாருங்கள், நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து மாவில் ஊற்றிக்கலாம். மாவில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பூ கொஞ்சமாக திருவி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பூ சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்கும், அதனால் தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். இப்போ பணியாரக்கல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. பணியாரக்கல் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மாவு ஊற்றிக்கலாம்.
பணியாரம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. தனிச்சிகா ஃப்ரெண்டெல்லாம் வேறு வந்திருக்காங்க. எல்லாமே விளையாடுறாங்க. கீரை தான் பறிச்சேனே, ஒரு 5 கட்டு பறித்தேன்.
5 கட்டு சரி.
பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பெரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் சமைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். பணியாரம் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.